கழனி புளிச்சாறு செய்கிறதுக்கு அரிசி கழுவுற தண்ணியில் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, வரமிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு தாளிச்சுக்கிறலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கட் பண்ணி வச்ச வெங்காயம் அதையும் வதக்கிக்கிறணும். புளி தண்ணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிறலாம். புளிச்சாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறது, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இது வந்து ரசம் மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். அரிசி கழுவுன தண்ணியில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் மாதிரி இருக்கணும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இது ரசம் மாதிரி தான் இருக்கணும். சுடு சோறில் ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்டான கழனி புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சு.